இன்றைக்கி வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க அது என்னன்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம கொஞ்சமாக தேங்காய் துருவுறதுக்கு இந்த மாதிரி நம்மளுக்கு துருவுறதை கொடுத்துருப்பாங்கல்ல மிக்சியில், அதை நாங்கள் எடுத்திருக்கோம். இது பழைய மிக்சியோடது. நாங்கள் மிக்சி வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டோம். இந்த டூல் வந்து நம்ம கையிலேயே வச்சு துருவுறதுக்கு இது யூஸ் ஆகுது. அதே மாதிரி நம்மளுக்கு வந்து கொஞ்சமாக துருவுறதுக்கு யூஸ் ஆகும். கிரைண்டரில் கூட நம்மளுக்கு சின்னதாக தேங்காய் துருவல் கொடுத்துருப்பாங்கல்ல, அதை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்கலாம் இது எப்படி துருவுறதுன்னு.
இந்த மாதிரி சின்ன சின்ன பொருளெல்லாம் தூக்கி போட மனசே வர மாட்டேங்குது எனக்கு. இப்படி பழைய பொருளை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இதில் துருவும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது.
இதவே நாம் கிரைண்டர்லேயோ மிக்சிலேயோ போட்டு கரண்ட்டில் யூஸ் பண்ணுறதை விட கையில் துருவுறது ரொம்ப ஈஸியாக இருக்குது எனக்கு. இதை விட இன்னும் புதுசு புதுசாக நிறைய மாடலெல்லாம் இருக்குது.
பாருங்கள், நல்லா துருவியாச்சு. இதே மாதிரி இன்னொரு டூல் இருக்குது, நான் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி டூல் எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம கொஞ்சமாக துருவுறதுக்கு இது வந்து சுலபமாக இருக்குது நம்மளுக்கு. நான் ஏற்கனவே நான் துருவினதுனால நிறையா துருவி வச்சுட்டேன். அதனால் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் இதில் எப்படி துருவுறதுன்னு. பாருங்கள், இதுலேயும் நல்லா வந்திருக்கு பூ பூவாக. இப்போ நான் வந்து பீன்ஸு பொரியல் செஞ்சுருக்கேன். இப்போ அந்த தேங்காய் துருவுனதை வந்து நம்ம இதோட சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு டூல் கூட இருக்குது.
இதில் வந்து நீங்கள் எத்தனை தேங்காய் வேணால் ஈஸியாக துருவிக்கலாம்.
இப்போ எங்கள் அம்மா துருவ போகிறாங்க.
இன்றைக்கி தேங்காய் சட்னி செய்கிறோம், அதுக்காக துருவுறோம். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக துருவ முடியுதுன்னு. இந்த தேங்காய் துருவுறது வந்து எங்கள் அம்மாவுக்கு சீதனமாக அவங்க அம்மா வீட்டிலேருந்து கொடுத்தது. அடுத்தது பழைய இரும்பு ரேக் ஒன்று எங்களுது இருந்தது, ரொம்ப துரு பிடிச்சிருக்கு, ஆறு அடுக்கு உள்ளது.
நம்ம இதை எப்படி புதுசு போல் ஆக்குறதுன்னு பார்க்கலாம். அப்புறம் இது வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கு.
இந்த கடைசியாக இருக்கிற ரெண்டு ரேக்கை மட்டும் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த துருவெல்லாம் எடுக்கிறதுக்கு இந்த உப்பு காகிதம்னு சொல்லுவாங்க, அதாவது சால்ட்டு பேப்பருன்னு, அதால் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். அப்படி தேய்ச்சி விடும்போது பார்த்திங்கன்னா அந்த துருவெல்லாம் வந்துடும். இப்போ இந்த உப்பு காகிதமெல்லாம் வச்சு தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி கழுவி விட்டுக்கலாம்.
இது நல்லா காஞ்சதுக்கப்புறமா நாம் பெயிண்ட் அடிச்சுக்கலாம்.
இப்போ தண்ணி ஊற்றி கழுவுனோம், வெயிலில் காய வச்சுட்டோம். காஞ்சதுக்கு பிறகு இப்போ நம்ம பெயிண்ட் அடிச்சிருக்கிறோம்.
முன்னாடி என்ன கலரில் இருந்துச்சோ அதே கலர் தாங்க நாங்கள் வாங்கி அடிச்சிருக்கோம், க்ரீன் கலரு. இது இப்போ ஃபுல்லாக அடித்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் நல்லா வெளியிலேயே இருக்கட்டும். காஞ்சதுக்கு பிறகு இதில் நம்ம என்ன திங்ஸ் வைக்கிறோன்னு பார்க்கலாம். இப்போ அந்த ரேக் பாருங்கள், அப்படியே புதுசு போல் இருக்குது. இதுக்கு மேலே நாங்கள் வந்து ஒரு ஷீட் ஒட்டி வச்சுருக்கோம். இப்போ இந்த திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு எனக்கு புதுசாக ஒரு ரேக் கிடச்சிருக்கு. இதெல்லாம் வைக்காமல் கொஞ்சம் சிரமமாக இருந்தது. இப்போ இந்த ரேக் வந்தோடனே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பாருங்கள், பழசு இப்போது எப்படி எனக்கு யூஸ் ஆகிருக்குன்னு. அப்புறம் இந்த மண்ணால் செஞ்ச பூஜாடி ஒன்று வாங்கினோம். அது வந்து ஒரு சின்ன பீஸ் வந்து உடஞ்சிருச்சு. நான் எடுத்து பத்திரமா வச்சுருந்தேன். இப்போ அதுக்கு வந்து நம்ம ஃபெவிக்விக் போட்டு ஒட்டிக்கலாம். உடஞ்ச பொருளை வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு இந்த பூஜாடியை தூக்கி போட மனசே இல்லைங்க. ஏன்னா இந்த பொருள் நான் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினது.
இந்த இடத்துல கொஞ்சம் போடலாமா?
என்ன தான் நம்ம பார்த்து பார்த்து பாதுகாப்பாக வச்சுருந்தாலும் இந்த மண் ஜாடியும் அப்புறம் இந்த பீங்கான் ஜாடி, கண்ணாடி இது மாதிரி எல்லாம் வந்து உடையிறதுக்கு ரொம்பவே சான்ஸ் இருக்குது.
இது நம்ம இப்போதைக்கு வந்து எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இது நல்லா ஒட்டிக்கும். இந்த கல்லும் வந்து இந்த மேடை மேலேருந்து ஒரு நாள் டக்குன்னு கீழே விழுந்து ரெண்டாக உடஞ்சிருச்சு இந்த இடிக்கல்லோட உரல். அப்புறம் நாங்கள் பாருங்கள் இந்த இடத்துல போட்டு இந்த ஃபெவிக்விக் போட்டு ஒட்டியிருக்கோம். உங்களுக்கு இப்போ இது நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். நான் அன்னைக்கு வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இது நல்லா இப்போ நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இந்த மாதிரி இந்த ஃபெவிக்விக் வந்து இந்த கல், பிளாஸ்டிக், மண்ணெல்லாம் கூட ஒட்டிக்க முடியுங்கிறதுக்கு தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா ஒட்டிடுச்சு பாருங்கள். நான் உங்களுக்கு இந்த இடத்துல பிடிச்சி தூக்கி காமிக்கிறேன். நல்லா கிரிப்பாக ஒட்டியிருக்கு.
மணி பிளான்ட் செடி வைக்கிறதுக்காக இந்த பாட் நான் வாங்கியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றி.